இப்போ குருநாதர் தன்னுடைய சிஷ்ய படைகளோடு வரார். வந்து பார்த்தா இவன் தூங்கிட்டு இருக்கான். குருநாதருடைய கண்களுக்கு ராமரோ சீதையோ எதுவுமே தென்படவில்லை. இவன் தூங்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் குருநாதருடைய கண்களுக்கு தெரியறது. இவனை எழுப்பி, ஏன் ஏன் இதை சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வந்து இப்படி தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னா, அங்க பாருங்க சீதா பிராட்டி சமைச்சிட்டு இருக்காங்க, வானர படைகளா ஹெல்ப் பண்றாங்களே, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எதுவுமே எனக்கு தெரியலையே, நீ ஏதோ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் கோச்சிண்டாராம். உடனே இவன் என்ன பண்ணான்னா, ராமரை பார்த்து, இங்க பார், நீ அவர்களுக்கு காட்சி கொடு, எனக்கு சொன்ன மாதிரி நீ என் கண்ணுக்கு தெரிகிற, ஆனா இவர்களுக்கு ஏன் தெரியல, நீ சொல்லு, நீ காட்சி தரலன்னா இவங்க நம்ப மாட்டாங்க இல்ல, என்னை இல்ல ஏதோ துரோகின்னு சொல்லுவாங்க, நான் ஏதோ ஏமாத்துறேன், நான் என்ன ஏதோ திருடன் இல்ல அவங்க திட்டுவாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ராமபிரானும் காட்சி தந்தாராம். ராமபிரான் அங்கே அமர்ந்திருக்கிறார், சீதா பிராட்டியார் சமைக்கிறார். அதாவது ஆஞ்சநேயரினுடைய அந்த வானர படைகள் அத்தனையும் அவர்களுக்காக பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறாருங்கிறதுல அது அப்படியே குருநாதருடைய கண்களுக்கு அந்த காட்சியானது விரிவடைந்ததாம். அதை பார்த்த உடனேயே குருநாதருடைய கண்களிலே அப்படியே பொல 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 பொலன்னு கண்ணீரே வந்துருச்சாம். அப்படியே வந்து அந்த சிஷ்யனை அணைச்சிண்டாராம். அணைச்சிண்டு சொன்னாராம், இத்தனை வருட காலமாக ராமநாமத்தையே சொல்லிட்டு இருக்கேன், ராமா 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 ராமான்னு ஜபம் பண்ணிட்டே இருக்கேன், ஆனால் என்னுடைய கண்களுக்கு தெரியாத ராமன் உனக்காக ஒவ்வொரு வாரமும் வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கானே, உன்னுடைய கரங்களால் வந்து சாப்பிட்டுட்டு போனதும் இல்லாம உனக்காக நீ கேட்காமலேயே சீதா பிராட்டி அழைச்சிட்டு வந்திருக்கார், அடுத்த வாரம் லக்ஷ்மணர் அழைச்சிட்டு வந்திருக்கார், அப்புறம் ஆஞ்சநேய சுவாமி அழைச்சிட்டு வந்து இப்படி தன்னுடைய குடும்பத்திலே ஒருவனாக உன்னையும் பாவிச்சிருக்காருன்னு சொன்னா அதற்கு காரணம் உன்னுடைய வெள்ளை மனம், அந்த வெகுளித்தனம் அதுதானே தவிர நீ மூர்க்கன் முட்டாள் என்று சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே கட்டி தழுவிண்டாராம். இப்படி ஒரு ஞானியருடைய கண்களுக்கு மட்டும்தான், அறிவில் சிறந்தவர்களுடைய கண்களுக்கு மட்டும்தான் இறைவன் தென்படுவார் என்பது இல்லை. அந்த வெள்ளை மனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் யாரிடம் இருக்கிறதோ அந்த இடத்திலே இறைவன் என்பவர் நிச்சயமாக வந்து சேருவார். அதனால்தான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்லிட்டா. நான் இவனை மாதிரி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தூங்கணும்னு சொல்லல. இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அவன் நம்பினான். அவன் பார்க்கும்போது நைவேத்தியம் பண்ணும்போது ஸ்கிரீனை போட்டுட்டா உள்ள வந்து சுவாமி சாப்பிட்றாருன்னு சொல்லி நம்பிக்கையோட அவன் நைவேத்தியம் பண்ணான் இல்லையா, அதே மாதிரிதான் நாமும் இறைவன் இருக்கிறார் என்று நம்பும் பொழுது ஏதேனும் ஒரு வடிவில் சர்வ நிச்சயமாக இறைவன் நம்மோடு வந்து கலந்து உரையாடி கொண்டு நம்மோடு இணைந்து உணவருந்தி கொண்டிருப்பான். இறைவன் இந்த உலகத்திலே நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்பதுதான் நிஜம்.